ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு திருவிழா மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். வருஷத்தில் இந்த ஏப்ரல் மே மாதம் வந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கிராமங்களில் நிறைய ஊருங்களில் வந்து இந்த திருவிழா வந்து கொண்டாட்டமாக கொண்டாடுவாங்க. நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அங்காளீஸ்வரி கோவில் தீமிதி திருவிழா, அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சோலையம்மன் கோவில் தீமிதி திருவிழாலாம் போச்சு. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி திடீர்னு ஃபோன் பண்ணி எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது வந்துருங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப தூரம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். அவங்க ஊரில் செல்லியம்மன் கோவில் திருவிழா நடக்கும். பட் ஆனால் தீயெல்லாம் மிதிக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருவிழா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். படையல் திருவிழான்னு பேர். சாமிக்கு பிடிச்ச ஐட்டம், அவங்களால செய்ய முடிஞ்ச ஐட்டம், நிறைய பலகாரங்கள், நிறைய பழ வகைகள்லாம் வந்து ஒரு கட்டிலில் வந்து தட்டில் வச்சு வரிசை வைக்கிற மாதிரி வச்சு அம்மனுக்கு வந்து நெய்வேத்தியமாக தீபாரதனைலாம் காமிப்பாங்க. என் தங்கச்சி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோரு தட்டுக்கு வந்து பலகாரங்கள் பழ வகைகள்லாம் சேர்த்து செஞ்சு சாமியை வந்து கும்பிட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஜோ ஜோன்னு வான வேடிக்கைலாம் போட்டு டமால் டிமில் சவுண்டெலாம் போட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தது, differenta இருந்தது இந்த திருவிழாவை பார்க்க. இந்த மாதிரி படையல் திருவிழாலாம் உங்கள் ஊர் சைடில் நடந்திருக்கான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஊர் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எனக்கும் தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அடுத்த மினி விலாக்லாம் மீட் பண்ணலாம். பாய்.